வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க, எந்தெந்த கிரகங்கள்னால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கன்னியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பியாண்ட் that குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் இந்த ஆடி மாதத்துல நடக்க போகுது. இது என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டுன்னு பார்த்துட்டுலாம் பாருங்க. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ஜென்மத்திலே குரு உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஜென்மத்திலே உட்கார்ந்துட்டு இருக்க குருவோட ஆடி மாதம் 12ஆம் தேதி சுக்கிரன் வந்து இறங்கிறார். இந்த சுக்கிரன் குரு இணைவு அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல நம்மளுக்கு தனம் சார்ந்து, நம்மளுக்கு வருமானம் சார்ந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்றது உண்டு. அதுக்கும் மேல ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியனும் புதனும் இணைவு. இந்த புதன் வந்து பாருங்க, ஆடி மாதம் 2ஆம் தேதி வக்ரகதி அடைகிறாரு. ஆடி மாதம் 26ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பட் இருந்தாலும் இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்னால பெருசா யாருக்கும் வாக்கு அப்படின்றது கொடுத்துக்க வேண்டாம். ஏன்னா புதன் வந்து வக்ரகதி அடையிறதுனால பியாண்ட் that குடும்பத்துல ஒரு ஆளுமை அப்படின்றது அதிகரிக்கும் குடும்பத்து உறுப்பினர்கள் கிட்ட. அதே மாதிரி நம்மளுக்கு நம்மளுடைய தந்தை சார்ந்து மாமனார் சார்ந்து நல்ல உதவிகள் அப்படின்றது வரும். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. ஆடி மாசம் 12ஆம் தேதி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துக்கு கன்னி வீட்டுக்கு போறாரு. அப்ப இந்த மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல புதனும் கேதுவும் செவ்வாயும் இணைவு அப்படின்றது நம்மளுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது ஏற்படும். பியாண்ட் that நம்ம சகோதரர்கள்கிட்ட ஒரு அடமண்ட் ஆர்குமெண்ட் அப்படின்றது வேண்டாம். பெரிய லெவல்ல நம்ம அவங்க கிட்ட பிசினஸ், பொறுப்பு, தொழில், வருமானம் அதெல்லாம் கொடுத்துருக்கோம், காசு பணம் எல்லாம் கொடுத்துருக்கோம்னா அது மேல நம்மளுக்கு ஒரு பார்வை அப்படின்றது இருக்கணும். நாலாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் 12ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி ஆகிறார். அதாவது கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப அம்மானோட உடல்ல கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகரிக்கும். அம்மானோட ஹெல்த்ல கொஞ்சம் கான்சியஸ்னஸ் அப்படின்றது வேணும். பியாண்ட் that ஒன்பதாம் பாவத்துல ராகு, ராகு பாக்கிய ராகு, பாக்கிய ராகு நிறைய பாக்கியங்களை மிதுனத்துக்கு கொடுக்க தான் போறாரு. நிறைய பாக்கியங்களை கொடுக்க போறாரு. அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு. குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில்ல நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அதுல ஒரு குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றத ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கும் மேல தொழில் ஸ்தானத்துல சனி, கர்ம சனி, கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சு இருக்காரு. அப்ப பொதுவா கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சு இருக்காரு அப்படின்னும் போது நம்ம செய்யக்கூடிய தொழில்ல வந்து ஒரு முன்னேற்றம், மேன்மை இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது நம்ம செய்யக்கூடிய தொழில்ல ஒரு மந்த நிலை அப்படின்றது ஏற்படுமா, நம்ம செய்யக்கூடிய தொழில்ல பாதிப்பு அப்படின்றது ஏற்படுமா அப்படின்லாம் கேட்டா கிடையாதுங்க. அவர் உங்களுக்கு 100 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா இந்த 4.5 மாத காலகட்டத்துல அவர் ஒரு 90 ரூபாய் கொடுப்பார். சிம்பிள், அவ்வளவுதான். மத்தபடி அவர் கொடுக்கவே மாட்டாரா, நெகட்டிவ் நோக்கி போறாரா அப்படின்னா அப்படி எல்லாம் கிடையாது. ஆன் the whole இந்த ஆடி மாதம் நம்மளுக்கு, அதாவது மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டம், வசதி, வாய்ப்பு எல்லாத்தையுமே இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை தன்னை தானே அழகுபடுத்திக் கொள்வது, தன்னை தானே மேன்மைப்படுத்திக் கொள்வது, தன்னை தானே செதுக்கிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயத்த குரு சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆடி 10 தானே வந்து மிதுனத்துக்கு போறாரு. ஆடி 1ல இருந்து ஆடி 9 வரைக்கும் இந்த வந்து அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு. அப்ப நல்லா சாப்பிடுறது, நல்ல ஒரு கம்ஃபர்ட்டா இருக்கிறது, நல்லா தூங்குறது, சொத்து பத்து வாங்குறது, வீடு வாசல் வாங்குறது, இதெல்லாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா 10க்குள்ள நம்மளுக்கு நிறைய பேருக்கு அது வந்து சாதகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப 10க்கு மேல இல்லையா? இல்ல. இந்த மாதம் முழுவதுமே இந்த மாதிரி நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றது நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆன் the whole இந்த ஆடி மாதம் மிதுனத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சனி வக்ரத்தை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி 12ஆம் பாவம் சுக்கிரன் ஆடி மாதம் 10 வரைக்கும் அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல கம்ஃபர்ட் ஜோனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதத்திலையும் சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். புதன் வக்ரகதி அடைஞ்சு இருக்கிறது அப்படின்றது பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்கறது, நம்ம வந்து பாருங்க பெரிய லெவல்ல வந்து ஆர்கியூ பண்றது அதெல்லாம் வேண்டாம். மத்தவங்களுக்கு கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது அதெல்லாம் வேண்டாம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு நாட்டம் அப்படின்றது குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சிம்பிள். நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி முயற்சிகளை கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படின்னா படிக்கிற பிள்ளைங்களும் ரொம்ப ஈஸியா வந்து படிச்சிட முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த ஆடி மாதம் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா நம்ம வந்து பாருங்க பெருமாளை வழிபாடு பண்ணணும். மிதுனம் அப்படின்னாலே பெருமாள்னா யார வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. காரணம் என்ன அப்படின்னா நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப எதுவா இருந்தாலும் இன்னைக்கு இந்த க்ஷணமே அப்படின்ற மாதிரி பலன்களை கொடுக்கக்கூடியவர். அப்ப எப்பயுமே நரசிம்ம வழிபாடு அப்படின்றது ரொம்ப நல்லது. அதுலயும் முக்கியமா இந்த ஆடி மாதம் நரசிம்மர் வழிபாடு நீங்க பண்றீங்க அப்படின்னும் போது அரிய பல நற்பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான பலன்கள். இது 50% தாங்க. 100% உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கணும். ஏன்னா அது 50%, இது 50%. சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா சனி என்ன பாவத்துல இருக்கா, என்ன தசையில நீங்க இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முழுசும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முழு பலன்களையும் நீங்க ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணிக்க முடியும் சுய ஜாதகம் இதை வச்சு. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்க, நாங்க எங்களோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணுங்க, உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. 9994366066 அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.